Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம மாஸ்டர் பெட்ரூமில் இருக்கிற wardrobe தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி பண்ணோம், எத்தனை நாள் இதை பண்ணாங்க, எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த சைட்லேருந்து வச்சுன்னா நம்மளுக்கு வாட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு dressing table. ஸோ அதை ஓப்பன் பண்ணுறேன் வாங்க. சரியாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னா என்னன்னு தெரியல. பட் இதை ட்ரெஸ்ஸிங் டேபிளாக நான் யூஸ் பண்ணல, ரஃப்யூஸ் ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு மேலே வந்து என்னுடைய மிஷினோட கண்ட்ரோல் பெடல் அது வச்சுருக்கேன். ஸோ டைரி, பிள்ளைங்க, அதாவது சின்ன பாப்பாக்கான பவுட்ரு பாக்ஸு அது வச்சுருக்கேன். இங்கே வந்து ரஃப்யூஸ்க்கு போடக்கூடிய நைட்டிஸ், இன்ஸ்கர்ட் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இதுவும் வந்து சுடீஸு, ஷாலு அந்த மாதிரி இடத்துல வச்சுருக்கேன். இது வந்து ரஃப்யூஸ்க்கு போடக்கூடிய சாரீஸ், ஷால் அந்த மாதிரி. அதுக்கு கீழே என் பாப்பா அம்மா நீ வைக்கிற இடத்துல தான் எனக்கும் வைக்கணும்னு சொன்னோன்னே அவங்களுடைய இது ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு. ஸோ எவ்வளோதாங்க. நான் அதிகமாக ட்ரெஸ்ஸெலாம் வந்து சேர்த்துக்க மாட்டேன், என்ன எவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அப்புறம் வந்து குட்டி பாப்பாவோட ஃப்ராக்ஸ்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். ஸோ அது மேலே வச்சேன்னா அதெல்லாம் கலைஞ்சாலே இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ட்ராஸில் வச்சுருக்கேன். அதாவது என்னடா இது dressing table ஃபுல்லாக ட்ரெஸ்ஸாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அதாவது என்ன செய்யறது, நம்ம இதுக்கு கீழே வந்து ஒரு ஐட்டம் இருக்குது. ஸோ இது இவ்வளோதாங்க என்னுடைய dressing table. நான் பார்த்திங்கன்னா எப்போவுமே சிம்பிளாக தான் இருப்பேன். எந்த மேக்கப்பும் எந்த ஒரு இதுவும் போட்டாலும் எனக்கு பிடிக்கும், ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காதனால அது சுத்தமாக வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ எதுவுமே வந்து நான் எந்த காஸ்மெட்டிக்ஸும் யூஸ் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்போவுமே அவருக்கு சிம்பிளாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அந்த சிம்பிள் தான். இந்த கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே இந்த ரெண்டு டோரும் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட்குரியது. ஸோ அவருடையது கொஞ்சம் அன்டிசிப்ளினாக தான் இருக்கும். ஸோ பாருங்கள், இதில் வந்து ஃபைல்ஸு, முக்கியமான ஃபைல்ஸ் ஐட்டம்ஸ்லாம் அந்த மாதிரி இருக்கும். அவருடைய ஏரியா இதுதாங்க. அங்கே பாருங்கள், அவர் வந்து சீமான் ரொம்ப பற்று. ஸோ அவங்களுடைய அந்த இது கீ செயின்ஸ் ஃபுல்லாக வந்து அவருடைய திங்ஸ் தான் இது எல்லாமே. இந்த சைடு பார்த்திங்கன்னா அவருக்குரியது ஒயிட் ஷர்ட்ஸுங்க இருக்கும். இந்த சைடு அதாவது வேலைக்கு போடக்கூடிய, பட்டறைக்கு போடக்கூடிய ட்ரெஸ்ஸுங்க ஃபுல்லாக. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக அதே மாதிரி தான் ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு. அப்புறம் இந்த இது மாதிரி நான் வந்து ரெண்டு ட்ராஸ் வச்சு கேட்டிருந்தேன். ஒன்று ஃபைல் மாதிரியும் நம்ம முக்கியமான ஃபைல்ஸ்லாம் இதில் வைக்கிறதுக்கும், இபி பில்லு அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா நானும் எங்கள் ஹஸ்பண்டும் மாறி மாறி க்ரீட்டிங் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் நினைவுகளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். முக்கியமான ஃபைல்ஸ் தான் எல்லாமே அவருடைய கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஸோ அது அவங்களுடைய ப்ளேஸில் வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து என் ஹஸ்பண்ட் எனக்காக கொடுத்த பர்த்டே கிஃப்டாக, என்ன கிஃப்ட்டு, மகளிர் தினத்துக்காக கொடுத்த க்ரீட்டிங் கார்டுங்க. ஸோ அது நினைவாக அப்படியே வச்சுருக்கோம். நான் அவருடைய பர்த்டேக்கு கொடுத்த இது க்ரீட்டிங் கார்டு. ஸோ இது பாருங்கள், அது சார்ஜ் போயிட்டு நான் கொடுத்தது வந்து சார்ஜில் இருக்குது. ஸோ அது அப்படியே ரன்னிங்கில் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக புது ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதாவது வெளியே அவுட்டிங் எங்கேயாவது போனால் போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, ஷர்ட்ஸு. இந்த சைடு ஃபேண்ட்டு. இப்போ தான் கிறிஸ்மஸோட ஒரு 4 ஃபேண்ட் ஷர்ட் எடுத்தோம், அதை ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்கோம். ஸோ அவருடைய பாருங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் புக்ஸுங்க. அவர் நிறைய புக்ஸ்லாம் படிப்பாப்புல, ஸ்டோரிஸ்லேருந்து ஜென்ரல் நாலேஜ்லேருந்து நிறைய மெடிக்கல் பற்றிலாம் படிப்பாங்க. ஸோ அவங்களுடைய புக்ஸு இந்த ஏரியா ஃபுல்லாக அவர் படிச்சிருந்து, இந்த ஏரியா ஃபுல்லாக அவர் படிக்காதது. ஸோ படிக்காததே காலையில் கூட மெமரி பண்ண, என்னங்க படிக்காமல் இருக்கீங்களா, எடுத்து படி அப்படின்னு என்ன சொன்னாப்புல. சரி படிச்சுட்டா போச்சுன்ட்டு அப்படியே இருக்கும். அவங்களுடைய ஏரியாவில் தான் நிறைய நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு சேர்த்துக்க மாட்டோம். ஏன்னு சொன்னீங்கன்னா கொஞ்ச நாள் போட்டுட்டு மறுபடியும் பிடிச்ச மாதிரி வெரைட்டிஸ் வாங்குறதுக்காக தாங்க.
சாஃப்ட் க்ளோஸ். அப்புறம் இது வந்து என்னுடைய கபோர்டு. நான் ரெடி பண்ணும்போதே சொல்லி தான் ரெடி பண்ணேன். இந்த ரூமில் வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் 2 wardrobe இருக்கணும், ஒன்று dressing table இருக்கணும். இன்னொரு ரூமில் வந்து பாப்பாக்கும் 2 பாப்பாக்கும் ஒரு ஒரு dressing table, ஒரு 2 வந்து wardrobe ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே வேறு மாதிரி இருக்கும், அதையும் காமிக்கிறேன். இது என்னுடைய wardrobe. என்னடா லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் என் வீட்டில் பார்த்தீங்களா காலியாக இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா நிறைய ட்ரெஸ் எல்லாம் நான் வாங்குவேன், போடுவேன், கொஞ்ச நாள் தாங்க எடுத்து யாருக்காவது ப்ரெசன்ட் பண்ணிவிடுவேன். இது இந்த நைட்டி வந்து மெமரியாக வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு பேபி ப்ரெக்னென்ட், அதாவது ரிஷா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து நினைவாக வாங்கி கொடுத்தது. ஸோ அதை வந்து அப்படியே வச்சுருக்கேன். வீட்டில் போடுறதுக்கு பதிலாக அப்படியே எடுத்து வைப்போம். பின்னாடி ஃப்யூச்சரில் அதை ஞாபகமாக வச்சு பார்க்கணுன்றதுக்காக அதை வச்சுருக்கேன். அது மட்டும்தான் யாருக்கும் கொடுக்காம இருக்கேன். மற்றபடி எதுவாக இருந்தாலும் உடனே எடுத்து கொடுத்துருவேன். இது வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருந்தேன் ஒரு வீடியோவில், ஸ்லிங் பேக் வாங்கினது அது. இது வந்து வீடியோக்கான ஸ்டாண்டு. ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாக பிள்ளைங்களுக்கான திங்ஸ் இருக்குது. அதாவது மிஷினுடைய த்ரெட்டு, எம்ப்ராய்ட்ரு, இந்த சைடெலாம் பிள்ளைங்களுடைய பென்சில் திங்ஸ்லாம் நான் எடுத்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க கையில் கொடுத்தீங்கன்னா உடனே உடனே எல்லாம் காணாக்கிடுவாங்க. இந்த சைடு மட்டும்தாங்க என்னுடைய நியூ சாரீஸ்.
இன்ஸ்கர்ட்டு. இதில் வந்து நியூ சுடிஸுங்க, டாப்ஸு, அந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து சுடி ஐட்டம். இந்த சைடு சாரீ. இது ரெண்டு மட்டும்தான் எனக்குரியது புதுசு. அந்த சைடு காமிச்சது எல்லாமே ரஃப் யூஸ். அவ்வளோதாங்க. ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா அப்படி தான் நிறைய சாரீஸ் நிறைய எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் இறக்கும்போது ஒன்றுமே கொண்டு போகல, திடீர்னு இறந்துட்டாங்க. அவ்வளோத்தையும் எடுத்து வேறு ஒருத்தவங்க தான் கொடுத்தோம். அதனால் எனக்கு அப்போலேருந்து நான் வந்து நிறைய திங்ஸ் வாங்கினாலுமே கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவேன். எனக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ எடுத்து யாருக்காவது கொடுத்துருவேங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம இப்போ ராகாஸ்க்கு போகணும்ல பாப்பாவுக்கு, அந்த டாக்டருக்கான அந்த ரெசிப்ட்டு, ப்ரெஸ்கிரிப்ஷன். இந்த சைடு ஃபுல்லாக என்னுடைய திங்ஸுங்கெலாம் இருக்கும். ஸோ இந்த டோரில் பார்த்திங்கன்னா நான் வந்து குட்டி பாப்பாவாக இருக்கும்போது எங்கள் அம்மாவோட தங்கச்சி, அதாவது எங்கள் சித்தி, அவங்க அந்த டைம்லலாம் வந்து இப்படி தானே ஒயிட் அண்ட் பிளாக்கில் எடுப்பாங்க, அவங்க தான் அப்படி எடுத்திருக்காங்க. நான் தாங்க இது குட்டி பாப்பாவாக இருக்கேன் கோழி குஞ்சு வச்சுக்கிட்டு. அப்போ வந்து என்னை ஒரு ஸ்டில் எடுக்கணுன்ட்டு எடுத்தாங்க. இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவோட தங்கச்சி என் மேலே ரொம்ப பாசமாக அட்ராக்டிவாக இருப்பாங்க. ஸோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் இந்த ட்ராவும் காலியாக இருக்குது. ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ட்ராஸ்லாம் நிறைய இருந்தால் யூஸ் ஆகுன்றதுக்காக வச்சுருக்கேன். எதுவுமே இல்லைனாலும் நம்மளுடைய இது வந்து செய்யணும். ஏன்னா நம்ம மட்டுமே இதில் வாழ போகிறதில்ல, ஃப்யூச்சரில் நம்ம பிள்ளைங்க லைஃபுக்கு அப்புறம் யூஸ் ஆகட்டும் அப்படின்ற. இது வந்து பெரிய ட்ரா மாதிரி கேட்டேன். இதை ஜாயிண்ட் வேண்டான்னு கேட்டேன். பட் அவங்க ஜாயிண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளெல்லாம் வச்சோன்னா நம்மளுக்கு தெரியாதுல்ல, அந்த மாதிரி டைமில் வந்து இப்படி இழுத்து நம்ம பார்க்குறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக எடுத்தேன். எல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் தான். இந்த சைடு பார்த்திங்கன்னா என்னுடைய ஆல்பம், அதாவது ரியா பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டே ஆல்பம், நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் மேரேஜ் ஆல்பம், அந்த மாதிரி டாக்டருடைய ப்ரெஸ்கிரிப்ஷன்ஸ்லாம் இருக்கும். உங்களுக்கு பார்த்த வந்து டாக்டர்ஸ் மெடிசன் ப்ரெஸ்கிரிப்ஷன்லாம் இருக்கும். இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது எங்கள் அக்கா பாப்பா இதெல்லாம் விட்டுட்டு போயிட்டா. ஸோ அவளுடைய திங்ஸை இந்த இடத்துல வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். இதில் வந்து என்ன இருக்குன்னு கேட்கலாம். இது வந்து லாக்கர் மாதிரி ஓப்பனில் வச்சுருக்கேன். இது லாக்கர். இதில் வந்து சேஃப்டியான திங்ஸ், அதாவது குழந்தைங்களுக்கு நம்ம எந்த பொருளும் இல்லை, ஆனால் இருந்தாலும் நம்ம அதுக்காக ஒரு சேஃப்டியாக ஒரு லாக்கர் வச்சுக்கிட்டோன்னா ஃப்யூச்சரில் நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக. இப்போதைக்கு பாப்பாவோட தொப்புள் கொடி, அதாவது சின்ன பாப்பா வீட்டில் தான் பிறந்தா, அவளுடைய தொப்புள் கொடி மட்டும் இருக்குது. ஸோ சேஃப்டியாக லாக்கரில் வைக்கணுன்ட்டு அதை தூக்கி லாக்கரில் வச்சுருக்கேன். மற்றபடி அதில் எதுவும் இல்லை. ஸோ எவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டாலும் சாஃப்ட் க்ளோஸ் தான் அது பாட்டில். ஆனால் எனக்கு தான் பொறுமை இருக்க மாட்டுது, அது ஸ்லோவாக க்ளோஸ் ஆகுதுன்னு இப்போ டக்குன்னு போய் க்ளோஸ் பண்ணிடுறேன். அதனால் எவ்வளோ தாங்க. அப்படியே பிளாக்கில் தான் பண்ணோன்னு இருந்தோம். அதை ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்லேயே நாங்கள் பண்ணிட்டோம்.
குட்டி பாப்பா, அதாவது kidsroom உக்குள்ள wardrobe தாங்க பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளுக்கான wardrobe. மேலே ஃபுல்லாக ஸ்டோரேஜ்க்கான பிளேஸு, ஃபுல்லாக வந்து சாஃப்ட் க்ளோஸ் தான் செட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க பார்ப்போம். ஸோ எவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய wardrobe. இந்த wardrobe, கிச்சன் ப்ளஸ் அந்த மாஸ்டர் பெட்ரூம்குள்ள wardrobe எல்லாமே சேர்த்து எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்கிறனால ஒன்றுமே கிடையாது. நீங்களும் ஆசைப்பட்டிருக்கலாம் எவ்வளோ ஆகுமோ அதிகமாக ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இதுக்காக தான் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ வந்து இது செய்யறதுக்கு மொத்தத்தில் 3.5 லேக்ஸ் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மொத்தத்தில் நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணோம், ஆனால் எல்லாமே பொருட்கள் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம். ஸோ லேபர் கான்ட்ராக்ட் தான் விட்டோம். கான்ட்ராக்டாக விட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஏமாற்ற தான் செய்வாங்க. அதனால் நாங்கள் எல்லா பொருளும் ஒவ்வொன்றும் பிராண்டு பார்த்து வாங்கி கொடுத்தோம். எல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் தான் வரணும், ஹேண்ட்லெஸ் தான் வரணுன்னாங்க. ஆனால் ஹேண்ட்லெஸ் கடைசியில் அவங்க சொதப்பிட்டனால நாங்கள் வந்து ஹேண்டில் வாங்கி கொடுத்துருக்கனால இந்த மாதிரி ஹேண்டில் வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் நினச்ச மாதிரி டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் இன்டீரியர் ஒர்க் ஆட்களை வச்சு பண்ணலை, கார்பெண்டரை வச்சு தான் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கார்பெண்டரை வந்து நம்ம விட்டாலுமே நம்ம பக்கத்தில் நின்று கான்சன்ட்ரேஷன் பண்ணி வேலையை வாங்கணும். ஸோ நாங்கள் எல்லா வேலையிலையும் கவனம் செலுத்தினால இவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டோம். ஸோ அதனால் இவங்க வந்து நல்லா செய்கிறாங்கன்னு நினச்சி விட்டோம். ஆனால் வந்து சில சில ஒர்க்கெலாம் வந்து சொதப்ப தான் செஞ்சாங்க. ஸோ அது நின்று பக்கத்தில் நின்று ஆல்ட்ரேஷன்லாம் நாங்கள் செய்ய வச்சோம். சரி, அதுக்கப்புறம் நீட்டாக ஆகிடுச்சு. ஸோ எங்களுக்கு நாங்கள் நினச்ச மாதிரியே wardrobe உம் கிடச்சிது, எங்களுடைய ஒர்க்கும் முடிஞ்சுது. அதனால தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. இந்த கார்பெண்டர் ஒர்க்குனால தான் வீடு கிரக பிரவேசமே கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ நீங்கள் ரெகுலராக பார்த்துட்ருக்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவும் என்னுடைய இந்த wardrobe உம் அந்த wardrobe கிச்சன் எல்லாமே வந்து என்னுடைய பிளானிங் தாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தது, எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரியலை. ஸோ பிடிச்சவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள், பிடிக்காதவங்களும் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே போல் நான் வந்து ஹவுஸ் டூர்லாம் போடலான்னு இருக்கேன் வீடியோ. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஃபுல்லாக ஹவுஸ் ஃபார்மிங் ஃபோட்டோஸ்லாம் வரும், அதையும் நான் ஆட் பண்ணுறேன், வீடியோவாக ஷூட் பண்ணி போடுறேன். ஸோ ஹவுஸ் ஃபார்மிங் வீடியோ மட்டும் இல்லாமல் டூரும் ஹோம் டூரும் போடலான்னு இருக்கேன். ஸோ அதுவும் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்காக வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. என்னுடைய RishaRiya channel பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.